அதாவது வந்து வரணும்னு சொல்லி கூட கட்டாயம் இல்லை இன்றைக்கு. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான தேவைக்காக வந்திருந்தேன் நான். ஸோ அம்முக்குட்டியும் செந்திரனும் வீட்டை வந்தவேல். ஸோ இன்னத்துக்குள்ள அவங்க விடிய வீட்டை வந்துடுறாங்கன்னு யோசித்து பார்த்தா ஒரு முக்கியமான தேவைக்காக வீட்டை வந்திருந்தவேல். அந்த சந்திரமுகி படத்தில் யார் சொல்கிறது, ரயனி சொல்லும் பேய் வர்றது சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் வந்து. அதே மாதிரி தான் சுவர் வாரத சில அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்கலாம்.
அதே போல சுவர் வர்றதுக்கும்
அவருக்கு வந்து தண்ணி விடாய்க்கலாம், அதுவும் ஒரு அறிகுறி.
எனக்கு தலை சுத்துதான், மெலிஞ்சு கொண்டு போகிறாரு.
ஆ மெயின் மெயின் விஷயம் என்ன மாதிரி ஒன்றுக்கு அப்படி போகுது, எப்படி
என்ன கதை?
அது சொல்லுறது சரிதானே?
போகுது இல்லை அப்படிதான். மூன்று ரெண்டு ஒன்று என்ற கடவுளே,
என்ன இல்ல கடைசியில இருக்காது, சுவர் இருக்க சான்ஸ் இல்ல.
என்ன செந்தூரன்
இல்ல அதான் இப்படி வசந்த் உங்களை இப்படி ரியாக்ட் பண்ணுது. என்ன
அன்றைக்கு செக் பண்ணிக்க உனக்கு நூற்றி அறுபத்தஞ்சு தோணுன்றது என்ன?
அறுபத்தஞ்சு.
அப்போ இவர் எங்களை கிளினிக் பதிய தான் போகணும்.
நீ எங்களுக்கு பரவாயில்ல, சமையலுக்கு ஒரு அக்கா வந்துட்டா.
என்ன சம்ப சம்பளம் இல்லா வேலைக்காரி ஒரு ஆளை பிடிச்சாச்சு. அப்போ எங்களுக்கு மூணு நேரமும் நல்ல சமையல். அதை பற்றி நான் நினைக்கிறேன். சுகரை நீங்கள் மீச ஒழிச்சு நீங்களே
இல்ல
அனு அனு இங்கே வாங்க உனக்கு கவனி. இன்னும் இந்த காலத்து எப்படியும் இருக்குதெல்லாம் மனுஷர். இங்கே வாங்க உனக்கு
நான் அது பேச செஞ்சேன்.
அது என்ன கொடுங்க, இங்கே வாங்க. யாரும் பாருங்க குளிச்சுட்டுன்றாங்க. ஆனால் என்ன உஷாரா போட்டு நிற்கிறான் இருக்கும்.
அது என்ன செய்வான் இப்போ வெக்க இல்லை தானே, நான் யூரின் போவான்.
இருங்க இருங்க. கொஞ்சம் அடிக்கடி போவாது, கட்டுப்பட்டு.
எனக்கு அடிக்கடி போகுது.
நீ அது நீ இரவுல நல்லா கண்ணு குடிச்சாலும் போக மாட்டேங்குது.
எனக்கு ஜலக்கடுப்பு போல.
பகல்
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தற்சமயம் கடைக்குள்ளே நிற்கிறேன். உண்மைக்குமே வந்து இன்றைக்கு வந்து கடை திறக்கக்கூடாது. அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே இங்கே பருத்துறை டவுனை பொறுத்த வரைக்கும் சில சில கடையில் தவிர்த்து வேறு கடை எல்லாமே வந்து பூட்டணும். ஸோ அந்த வகையில் நானும் வந்து கடையை வந்து பூட்டிட்டு தான் இருக்கிறேன் உள்ளுக்குள்ளே. அதாவது வந்து வரணும்னு சொல்லி கூட கட்டாயம் இல்லை இன்றைக்கு. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான தேவைக்காக வந்திருந்தேன் நான். ஸோ பழையிலேருந்து ஒரு அக்காவோ தங்கச்சியோ தெரியல கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து உங்களுடைய கடைக்கு வந்து கொண்டிருக்கிறோம்ண்ணா, நீங்கள் எங் கடையெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லையக்கா இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கடை எதுவுமே திறக்கப்பட மாட்டாது.
அப்போ நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இல்லை, நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு அளவெடுத்துட்டு மட்டும் விட்டீங்கன்னு சொன்னால் காணுமென்று சொன்னாங்க. அப்போ நானும் ஜோதிச்சேன். ஸோ கடை திறக்கையில் தானே உள்ளுக்குள்ளே கூப்பிட்டு அளவெடுத்து போட்டு விட்டு விடுவோம். ஸோ அதே மாதிரி தான் யாழ்ப்பாணத்தில் இருந்தும் நேற்றைய தினம் ஒரு பெரிய ஒரு ஓர்டர் வருமென்று சொல்லியிருந்தான் தானே. அப்போ அந்த ஓர்டரும் வந்து நேற்றைய தினம் வரையில். அப்போ இன்றைக்கு தான் அவருக்கு டைம் இருக்காம்னு சொல்லி இன்றைக்கு கொண்டு வரன்றிருக்கார். அப்போ அதையும் வந்து வேண்டணும். அதே மாதிரி அந்த தங்கச்சியோ அக்காவோ தெரியல, அவங்கள வந்து நான் திருப்பி அனுப்ப முடியாது. உண்மைக்குமே வந்து நம்பி வந்துட்டாங்க. ஸோ கடை திறந்திருப்போம் அளவெடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்பி வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து நாங்கள் உள்ளுக்க கூப்பிட்டு அளவெடுத்து நல்ல மாதிரி அவங்கள அனுப்பி வைக்கணும். ஸோ பக்கத்தில் இருந்து இல்லை பாருங்கள், பழையிலேருந்து எங்களுடைய கடை தேடி வராங்களேண்டேக. உண்மைக்குமே வந்து அதுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும் அவங்களுக்கு. இப்படி தான் எத்தனை உறவுகள் எங்கெங்கே இருந்தெல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ உண்மைக்குமே வந்து எங்களுடைய வீடியோ பார்த்தா அப்படியெல்லாம் வராங்க. அவங்க பக்கத்தில் இருக்கிற கடை எங்கேயாவது கொடுத்து தச்சிருக்கலாம். ஆனால் எங்களுடைய என்னென்னு சொல்கிறோம், நாங்கள் நல்ல மாதிரி செய்கிறோம். அதே மாதிரி எங்களோட வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க, எங்களில் வந்து விருப்பம் வச்சிருக்கிறவங்க தான் கூடுதலாக வந்து எங்களுடைய கடையை தேடி வராங்க. அந்த வகையில் தான் இப்போ லண்டனில் இருந்த ஒரு அண்ணா வந்து தங்களுடைய மகள், மனைவி அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு முப்பது நாற்பது ப்ளவுஸுக்கு மேலான ப்ளவுஸை வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கார். கட்டாயம் கொண்டு வந்த பிறகு அதை நான் உங்களுக்கு ஒரு காணொலியாக சொல்லுவேன். ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து இப்படி தான் காணொலி அமைய போகுது. ஸோ கடைக்குள்ளே வந்து வேலை எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் வந்து அந்த அக்காவை வந்து அந்த அக்காவோ தங்கச்சியை வந்து அளவெடுத்து போட்டு அதே மாதிரிக்கு அவங்க கொண்டு வர உடுப்பையும் வந்து எல்லாத்தையும் மூடரை எடுத்து வச்சு போட்டு என்ன மாதிரி உள்ளுக நைஸாக நிற்கிறோமோ அதே மாதிரிக்கு நைஸாக கடையை திறந்து கொண்டு வெளியில் போக வேண்டியார். ஸோ வர்த்தக சங்கத்துக்கும் தெரியும் தானே. ஸோ நாங்கள் வந்து கடை திறக்கையில் நான் வெளியிலே வந்து போர்ட் போட்டேன் க்ளோஸ் ரெண்டு. ஸோ நம்பி வாரவங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து ஏதோ ஒரு வகையில் நாங்கள் ஏதாவது ஒரு வழி செய்து தான் ஆகணுன்றதுக்காக நாம் வந்து இப்போ நேரம் வந்து பார்த்தோம்னா சரியாக பத்து இருபது, அவங்க வந்து பத்தரை பதினொரு மணி அப்படி வரணுன்றவங்க வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அளவெடுத்து போட்டு அவங்கள அனுப்பலாம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்தும் வர்ற அண்ணா வந்து கொஞ்சம் லேட் ஆகும் தம்பின்னு சொல்லியிருக்கார். அப்போ நான் உள்ளுக்காக நிற்கணும். ஸோ வெளியில் தலை காட்டையில் அது என்னன்னு சொன்னால் யாரும் தெரிஞ்சேன்னு சொன்னால் அவங்க வந்து சில வேளை நினைக்கலாம் நாங்கள் கடை திறந்து உள்ளுக்கு இருந்து தச்சு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து தையல் எதுவுமே இல்லை, தைக்கவும் மாட்டோம். ஸோ அவங்களுக்கான மரியாதை நாங்கள் கொடுத்தே ஆகணும். போன ஞாயிறு கூட நாங்கள் போன ஞாயிறுக்கு போன போன ஞாயிறு கூட கடையை பூட்டிட்டு உள்ளுக்கு இருந்து தைச்சது அதை ஒரு காணொலியாக போட்டிருந்தா உண்மைக்குமே வந்து அது பிழையான செயல் என்று சொன்னால் நானே வந்து தெரியப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை கூட ஒரு அண்ணா ஃப்ரெண்டில் இருக்க அண்ணா ஒரு ஆள் எடுத்து என்னோட கதைச்சிருந்தவர். உண்மைக்குமே வந்து அது ஒரு பிழையான செயல்லான்னு. ஸோ அப்போ தான் நான் உணர்ந்தேன். ஸோ நாங்கள் மரியாதை கொடுத்தா தான் எங்களுக்கும் மரியாதை தருவாங்கன்னு சொல்லி அதால் அந்த வகையில் சங்கத்துக்கான மரியாதையை கட்டாயம் நாங்கள் கொடுத்தே ஆகணும்.
ஓகே, அப்போ இன்றைய தினம் அவங்க வரட்டும், அளவெடுப்போம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று அம்முக்குட்டியாக்கள் வீட்டை வந்தவேல். ஸோ அம்முக்குட்டியும் செந்திரனும் வீட்டை வந்தவேல். ஸோ இன்னத்துக்குள்ள அவங்க விடிய வீட்டை வந்துடுறாங்கன்னு யோசித்து பார்த்தா ஒரு முக்கியமான தேவைக்காக வீட்டை வந்திருந்தவேல். ஸோ அது என்ன முக்கியமான தேவை, இன்னத்துக்கு வந்தவங்கன்றதை நீங்கள் ஒருக்கா இந்த காணொலியில் ஒரு கொஞ்ச கட்டம் பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு என்ன மாதிரின்னு நான் சொல்கிறேன்னு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான ஆட்கள் வந்து வந்துட்டினோம். ஸோ இதை பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னத்துக்காக வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி. சுகர் செக் பண்ணுறதுக்கு திடீரென்று ஃபோன் பண்ணி அம்முக்குட்டி கேட்டவா, யாருக்கு செக் பண்ணுறதுக்கு?
ஆமா.
ஆ, செந்திரன் அண்ணாக்கு வந்து நாங்கள் சுகர் செக் பண்ணி பார்க்க போகிறோம். என்னத்துக்காக திடீரென்று செந்திரன் சுகர் செக் பண்ணி பார்க்குறோம்னு தெரிஞ்சது.
செந்தூர் செந்தூரன் உடம்பு மெலியுதல்லோ?
செந்திரன் இங்கே வாங்க.
ஓ,
செந்தூரன் ஏற்கனவே மெலிசு.
ஏற்கனவே மெல்லிசு, இப்ப ஆளும் மெலிஞ்சு போறாரு.
இப்படி இருங்க.
இந்த அம்மா
நான் எனக்கு இப்படி என்று காய்ச்சா தான் நல்லா இருக்கும். ஃபேனை நிப்பாட்டி விடுங்க, ஜீவாக்கு படுது, எங்களுக்கு போடாங்க ஜீவாக்கு படுது.
ஆத்தி.
ஏன் திடீரென்று என்னத்துக்காக சுகர் செக் பண்ணி பார்க்க?
சந்திரனுக்கு தலை சுத்துதான், மெலிஞ்சு கொண்டு போறாரு.
எல்லாத்தையும் யூரின் போதும்.
செந்தூரனுக்கு
ஆ, மெயின் மெயின் விஷயம் என்ன மாதிரி ஒன்றுக்கு அப்படி போகுது, எப்படி போகுது?
என்ன கதை?
இல்லை இல்லை, அப்படிதான் அதெல்லாம் இருக்கு, அதில் வச்சு தான் கண்டுபிடிக்கிறது.
அது ஒரு கேள்வி அது சரிதானே? சரியான கேள்வி. ஓ, சரியான கேள்வி. அடிக்கடி போறீங்களா?
அடிக்கடி போறீங்களா, இல்லாட்டி இட விட்டு இட விட்டு போறீங்களா,
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை? அதுதான் ஹாஸ்பிட்டல்ல கேட்பாங்க செந்தூரன்.
செந்திர சாமத்துல போறீங்களோ?
சொல்லுங்க சொல்லுங்க.
இரவு எத்தனை நேரம் போறீர்கள், தண்ணி எப்படி உங்களுக்கு விடாக்குது,
தண்ணி குடிக்கணும்.
தண்ணி விடாக்குது நல்லா
தண்ணி குடிச்சு கொண்டே இருப்பேன். அதுக்கேற்ற மாதிரி போகும்.
குடிச்சு கொண்டே இருப்பீர்கள், அதே மாதிரி போய்கொண்டே இருக்கும். அப்போ வாயில என்ன ஒரு வித்தியாசங்கள் எதுவும் தெரிகிற மாதிரி?
வித்தியாசங்கள்
தொண்டை காயுதோ?
அந்த சொண்டு வரல்றது, நாக்கு வரல்றது, காஞ்சி அப்படியே சொண்டு ஒட்டு போடுற மாதிரி
அப்படி தெரியும்.
அப்படி ஒன்றும் இல்லை.
நீங்க டாக்டருக்கு படிச்சிட்டீங்களா?
வசந்த் வசந்த் ஏற்கனவே அன்னையார் கிருஷ்ணாட வீடியோல தொட்டிலடி அம்மாக்கள் இந்த வசந்த் வைத்தியம் செய்யுதா உண்டு
ஓ சரியா?
என்னன்னு இவள் அப்படித்தான் சொன்னவ கடைக்கு ஒரு டாக்டர்
ஆ, அப்படி இல்லை.
பிரஷரை மாத்துதா, சுகரை மாத்துதா,
அந்த அப்படிதான் ஃபோன் பண்ணி கேட்கணும், டாக்டர் வசந்த் நிற்கிறாரு இல்லாட்டி டாக்டர் அனு நிற்கிறாவோ.
நல்லா
அதாவது வந்து அந்த என்ன சொல்றது, அந்த சந்திரமுகி படத்தில் யார் சொல்றது, ரயனி சொல்லும் பேய் வர்றது சில அறிகுறியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் வந்து.
அதே போல சுகர் வர்றதுக்கும்
அதே மாதிரி தான் சுகர் வர்ற சில அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்கலாம். அவருக்கு வந்து தண்ணி விடாய்க்கலாம், அதுவும் ஒரு அறிகுறி. அடிக்கடி ஒன்றுக்கு போயிடாராம், அதுவும் ஒரு அறிகுறி. ஆனால் அந்த சொண்டுகள் வறண்டுகள் அது அதான் மெயின். அந்த வாய்க்க வந்து இந்த காயும் சொண்டு அடிக்கடி எச்சில் இல்லாமல் இருக்கி, அதான் வந்து சுகருக்கான முக்கிய அறிகுறி.
ஆனா எனக்கு தெரிஞ்சு செந்தூரனுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைண்ணே.
ஆனா தலை சுத்துதான், ஒன்றும் இல்லை.
என்ன சாப்பிட்ட நீங்கள் காலமே? டீ குடிச்சிங்களா?
இல்லை.
எத்தனை மணி இப்போ நேரம்?
எட்டரை.
எட்டரைக்கு இல்லை, பத்தரை பத்து மணி ஆகுது.
உண்மையா?
ஒரு குடும்ப பெண் பத்து மணிக்கான அவனுக்கு ஒரு தேத்தண்ணி கூட வச்சு கொடுக்காம இருக்கிறீங்க.
இல்ல, அது சுகர் டெஸ்ட் பண்றாங்க.
ஐயோ, நாங்க இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வேற செந்துரனுக்கும் சுகர் செக் பண்ணணும், ஒன்றுமே சாப்பிட இல்லை.
நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்களோ இல்லாட்டி பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்களோ எங்கே போகிறதா இருந்தாலும் முதல் கடமையை செய்து போட்டு தான் போகணும்.
அதுக்கு இன்றைக்கு சுகர் செக் பண்ண போறோம்னு தெரியும், குடிக்க கூடாதாமண்டு பாத்தீங்க, டாக்டருக்கு தெரியலையே.
இல்லாட்டி மட்டும் வச்சு தந்துடலாம். செந்திரன் எனக்கு கேட்குது, இல்லாட்டி மட்டும் தந்துடலாம்.
அது உப்பை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சாப்பிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்து.
ரைட், தாங்க என்னென்ன பண்ணி நீங்கள்? என்னட்ட இல்லை உண்மையாக முடிஞ்சது. இப்போ திடீரென்று நான் கேட்டவேல் ஸ்டிப்பும் தாங்க ஊசிய.
ஸ்டிப்பும் ஊசியும் ஊசி ரெண்டு வாங்கினா ரெண்டு ஊசி.
ஆனால் ஆனால் பாருங்க, இந்த மானங்கட்டதுகளை ஒரே ஒரு ஸ்டிப்போட வந்திருக்கிறார். அன்றைக்கு அன்றைக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, நாங்கள் ஒன்று செக் பண்ணே கொண்டு பழுதா போனது.
அதை நான் பிறகு பேசினேன்.
ஓ மாமா, அதை மறந்து நான் ஊசி தான் பழதா பண்ணு ரெண்டு வாங்கிக்கணும் வந்தேன். இங்க பாருங்க ஊசி, இங்க பாருங்கம்மா, ரெண்டு ஊசி வாங்கிக்கணும் வந்தேன்.
ஆக்களோ இப்போ அணுவுக்கு ஒருக்கா செக் பண்ணி பார்த்துருக்கலாம் தான்.
செக் பண்ணி பார்த்துருக்கலாம்.
ஊசி இது ஸ்டிப் கொண்டு இல்லை நீங்கள்.
போய் வாங்கின்னு வர்றானே.
இனி நான் கடைக்கு வலிக்கிறப்போ. ரைட்,
ஏன் நாங்கள் குத்து வந்துருக்காங்க.
செந்த கையை கொடுங்க குத்தட்டும்.
வலது கையோ இடது கையோ?
ஹாய், how are you?
வலது இடது.
எந்த கையில் குத்துனாலும் ரத்தம் வந்தாச்சு, இதில் குத்துனா நான் குத்து. ரைட், இதை இப்படிங்க. அம்மா குட்டி என்ன இவ்வளோ ஃப்ளோமாக இருக்கிற என்னென்ன ஒன்று வந்துருக்காங்க.
எனக்கு இன்னைக்கு ஊசி போட்டது மாமா. சுந்தர நோவா இல்லையோ?
சரி பார்த்தீங்களோ, மெதுவாக தான் குத்துனேன். இன்றைக்கு சும்மா உனக்கு ரத்தம் கூட வருதுடாப்பா.
ஓமா, டக்கு டக்கு.
என்னென்னு கேட்ட நீங்கள் இப்போ?
என்னன்னு கேட்ட நீங்க? என்ன வசந்த் வாங்குற ஊசி தான் சொல்லி கேட்டேன்.
விடிய நேரத்துக்கு எழும்பி உஷாரா வரைக்கும் முதல் வெளியில போய் வந்தபடியா கொஞ்சம் உடம்பு ரத்தோட்டம்
பார்த்தீங்க இப்போ எங்கே போய் மெ மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டிருக்கேன், வசந்தண்ணா பண்ணுற ஊ ஸ்டிப் தாங்க ஒன்று சொல்லி.
டாக்டர் வசந்த் தானங்க. ம்
மூ மூன்று ரெண்டு ஒன்று என்ற கடவுளே,
ஒன்று
என்ன இல்ல, கடைசியில இருக்காது. சுகர் இருக்க சான்ஸ் இல்ல.
என்ன செந்தூரன்
இல்ல, அதைத்தான் இப்படி வசந்த் கூட இப்படி ரியாக்ட் பண்ணுது என்ன?
அன்றைக்கு செக் பண்ணது உனக்கு நூற்றி அறுபத்தஞ்சு நூறுன்றது என்ன?
அறுபத்தஞ்சு
அப்போ இவர் எங்களை கிளினிக் பதிய தான் போகணும், எந்த மாற்றமும் இல்லை.
ஆ, உப்ப என்ன இது?
இந்த பொக்கெட்டுக்கு மேல் பொக்கெட்டுக்கு
உப்ப என்ன? உப்ப என்ன காட்டுது?
இப்போ வந்து நூறுக்கு அஞ்சு குறைய தான் நிற்கிது.
குறைவு, சுகர்
ஓ,
குறைவோ?
குறைவு, சுகர் குறைஞ்சிருக்குமா?
சுகர் குறைய தான் நிற்கிது. ஓ,
சுகர் குறைஞ்சாலும் கூடாதா?
அதனால தலை சுத்து வருதோ?
சுகர் குறைஞ்சாலும் தலையை சுத்தும்.
சுகர் குறைஞ்சா தலையை சுத்தும் செந்தூரன்.
மேக்ஸிமம் வந்து ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி பதினாறுக்குள்ளே நிற்கணுமா?
நூற்றி இருபதுக்குள்ள நிற்கணும்.
நூத்தி இருபது,
ஆ,
ஐயோ,
இருபது முப்பது வரைக்கும் நிக்கலாம், அது கூடக்கூடாது.
அப்போ கொஞ்சம் சுகர் சீனி அள்ளி குடிங்க,
சீனி இல்ல, அப்படி இல்ல, நீங்க வெளியில போய்க்க எதுவுமே இப்ப
எனர்ஜி போட்டு.
சரி,
ஏன்?
என்ன நாங்கள் இங்கே வந்து செக் பண்ணுற மட்டும் இல்லை, ட்ரீட்மெண்ட் நடக்குது.
சரி.
இப்போ சுகர் கூடியிருந்தால் மருந்தோட வந்திருப்போம். சுகர் குறைஞ்ச வழியாக சாயா வரட்டும்.
அம்முக்கு குத்தி பாருங்க திருவிட.
அம்மு குத்துற ஒரே ஒரு ஸ்டெப் தான் கொண்டு வந்திருக்கு. சரி, ஓகே. அப்போ சந்தோஷம் தானே உங்களுக்கு? சுகரை நினைச்சு பயப்படாங்க.
ஓ நல்ல வேலை.
மற்றது அடிக்கடி சுகரோ சுகரோ ஒன்றும் நினைக்காதீங்க. என்ன
அம்முக்கு வந்து இது வயிற்றுல
என்ன செந்துரன், அடிக்கடி சுகரோ சுகரோ ஒன்று நினைக்காங்க.
ஓ.
சுகர் அப்புறம் நாங்களே கொண்டு வந்த மாதிரி போயிடும். ஒரு உங்களுக்கு சுகர் குறையத்தான் நிற்கிது.
இல்ல தலை சுத்தி இருக்காம் சந்திரனுக்கு.
சுகர் குறைஞ்சாலும் தலையை சுத்தும், கை கால் இழுக்கும். ஓ நேரம் சொல்லி கிடக்கும் உங்களுக்கு. எல்லாம் கணக்காக இருக்கணும். ஒரு மனிதன் உடம்புல வந்து எல்லா செயல்பாடுகளுமே வந்து முறையான செயல்பாட்டில் இருக்கணும். இல்லாட்டி பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் நான் செக் பண்ணுறதும் இல்லை, மருந்து குடிக்கிறதும் இல்லை.
ஏன் மாமா பயமா கிடக்கு?
எனக்கு இப்போ இல்லை, அதை பற்றி நான் நினைக்கிறேன். சுகரை நீங்கள் மீச ஒழிச்சினீங்களே வயசு இல்லை.
இல்ல மாமா
அனு அனு இங்கே வாங்க உனக்கு கபடி. இன்னும் இந்த காலத்துல இப்படியும் இருக்குதல் நான் மனுஷன். இங்கே வாங்க உனக்கு.
நான் அது பேச செஞ்சேன் மாமா.
அது என்ன கொடுங்க, இங்கே வாங்க. அனுபவ பாருங்க, குளிச்சு ரெண்டு நாள். ஆனால் என்ன சார் ஏதோ உடுப்பல் போட்டு நிற்கிறான் இருக்கும்.
அது என்ன செய்வான் இப்போ வெக்கா இல்லை தானே, நான் கையை அடிக்கடி குளிப்பான்.
இருங்க இருங்க. என்ன ஏன் வந்த நீங்கள்
நீங்களா கூப்பிடுறீங்க யோகே திட்டுறாங்க. சந்திரனுக்கு சீனியருக்கு அம்மா காட்டு மொத்த காட்டு மோகம் பழிச்சிருக்கிற.
இங்கே வாங்க? வித்தியாசமே தெரியுது பாருங்க முகத்தில். காட்டு. முகம் பழிச்சிருக்காரா?
அப்ப என்ன மீசை இல்லை.
மீச வலிக்கலையோ?
ஓ இல்லை, ஐயோ அந்த
அது அதுக்குற கூட
மீச வலிக்க மீசையை பிடுங்கணுமா?
சீயா அம்மா பக்கம்
வலிக்காங்க. இல்லாட்டி சலூனில் போனால் சேவ் பண்ணி காட்டெல்லாம் விடுவாங்க.
என்ன லேட்டானு
பிளேட்டால.
பேசாலையா? அப்படி வலிக்க கூடாது.
என்ன
ஆனால் அப்படி நாங்கள் வலிக்கணும்னா சலூனுக்கு போனீங்களா கட்டெல்லாம் விட்டு விடுவாங்க.
ஐயோ இது அன்றைக்கு மேக்கப் இதுல போவே கண்டை கண்டிட்டு.
இல்லை அட கோயிலுக்கு போய் கோயிலுக்கு போனீங்களே
ஓ
பொங்கின கேக் மாதிரி இருக்கணும் உங்க மாமுக்கு.
இங்கே பாரு.
அந்த சந்திரனுக்கு வளர இல்லை.
ஓ செஞ்சுடனா முகம் கொஞ்சம் இறைச்சி வீங்கின மாதிரி இல்லை இவ்வளோ. ஏன்னா இறைச்சி பெருசாக வந்த மாதிரி முகம்
பாப்பா சந்திரன் மொத கட்டு புள்ளதான் மோ பேய் அடிச்சுட்டு வரீங்க எங்கேயாலும் சாமான்
இறைச்ச மாதிரி தான் கிடக்கு.
கொஞ்ச நாள் அவர் போய் அடிச்சார் போல தெரியல.
அப்போ புதிய வேலை திட்டம் ஒன்று கிடைச்சேன்னீங்க, என்ன வேலை திட்டம் அது?
கேட் வந்தது.
வேலை துவங்கியாச்சு, சந்தோஷம்.
ஓ
அதை நினைச்சு தானே உனக்கு சுகர் குறைஞ்சிருக்கு.
சரி.
வேலை என்ன ஜனதந்திரன் சீனி கொஞ்சம் சந்திரன்
ஓகே, அப்போ சந்தோஷம்.
ஏ சும்மா
சுகரை இணைக்க எங்கள் மனசால் அணுவுக்கு குத்தி பார்க்கணும்னு நினச்சி நான் நானும் வந்து உங்களுக்கு சுகர்
எனக்கு இல்லை சுகர். சாரு அக்காவுக்கு குத்தி பார்க்கணும். சாரு அக்காவுக்கும் கூட பிரச்சனை வந்துட்டான்.
என்ன பிரச்சனை?
சாமஞ்சம்மா பாத்ரூம் போறாவா, தண்ணி ஒரே விட விடையா கிடக்கா.
வசதி இல்லை.
நாங்கள் உங்களுக்கு வரைக்கும் நினைச்சோம் பேய் அடிச்சிட்டேன்னு நினச்சிடான். இப்போதான் விளங்கிட்டு சுகர் தானே.
அவ அவாக்கும் குறைஞ்சிட்டே இருக்கு.
இல்லை இல்லை யூரின் போவா
குறைஞ்சா அடிக்கடி போவாது, கட்டுப்பட்டுரும்.
அது எனக்கு அடிக்கடி போகுது.
நீ அது நீ இரவுல நல்லா தண்ணி குடிச்சாலும் போக அடிக்கடி.
எனக்கு ஜலக்கடுப்பு போறது.
பகல்
பிரச்சனை இருக்கு.
அதுகளுக்கு வேறு ஒரு பிரச்சனை. அதுகளுக்கு நீங்கள் போக வேண்டிய இடம் மந்திய ஹாஸ்பிட்டல். இங்கே அந்த சுகர் சம்பந்தமாக மட்டும்தான் செய்கிறேன்.
ஜனக்கரப்புக்கும் இது இருக்கு, எண்ணெய் வைக்கணும், நல்லா குளிக்கணும்.
நான் குளிக்கிறனால என்ன வைக்கிறாங்க.
உங்கள்
ஆமா சார்.
அப்போ நீங்கள் மல்லி புள்ளிங்க.
ஏ எனக்கு உச்சிக்கு நல்லா எண்ணெய் வைக்கணுமா, வச்சுட்டு
என்னதுக்கு
சூட்டுக்கும் அப்படி செய்வோம் அப்படியோ பார்த்தீங்க.
சலக்கரப்புக்கார. ஓ சூட்டுக்கு.
இப்போ அனு வந்து Doctor doctor Anu M B B S என்ன போர்ட் போட போகிறோம் வழியில்.
doctor.
எனக்கு வந்து சித்த மருத்துவர் ரெண்டு பேர் போட போகிறோம் வழியில்.
ஓ
ஏற்கனவே கொண்டு வந்து கொண்டு ஒட்டி விட்டாங்க.
நோ
ஓ என்ன காட்டுனீங்களா?
இல்லை, அதை வந்து நான் புறகு காட்டுறேன். அந்த விளக்கம் என்ன அறிஞ்சு கொண்டு. ஓகே, அப்போ சந்தோஷம். ஒன்றை நினைச்சு யோசிக்காதேங்கோ, வடிவாயிருங்கோ, சந்தோஷமா இருங்கோ.
சுகர் வராது.
ஒன்றை நினைச்சு சோறை நினைச்சி ஒரு நாளும் யோசிக்கக்கூடாது.
டாக்டர்கிட்ட போய் போய் டாக்டர் சொல்றதை எல்லாத்தையும்
ஓ கொப்பி பண்ணியாச்சு.
அது மெயினாக வந்து ஒரு ஒரு வருத்தத்தை குறித்து நாங்கள் யோசிக்கக்கூடாது, அப்படி வந்திருக்குமோன்னு நினைக்கக்கூடாது. இப்போ அதில் கொஞ்சம் கவனமாக.
அதுவும் சுகர்காரர் மேலே யோசிக்க கூடாது.
மற்றது வந்து உங்களுக்கு வந்து சரியாக குறைவாக இருக்குது, இனி நீங்கள் சோறை நினைச்சே பார்க்காதீங்க.
சாப்பிடணும் நம்ம இனிப்பு வேற இனிப்பு சாப்பிட்றேன்
ஓ தொண்ணூற்றஞ்சு அன்னைக்கு இப்போ விடியத்தான் ஒன்றும் சாப்பிடையில
இனிப்பு தான் சாப்பிடணும் முடியாது, சோறு சாப்பிட்டா சரி.
சோறு
எப்படியும் பேருக்கு இப்போ எல்லாம் சாப்பிட்டா அப்புறம் செக் பண்ண எப்படியும் ஒரு நூற்றி இருபதுக்கு வந்துடும்.
வந்துடும் வந்துடும்.
ம்
சாப்பிடணும் சாப்பிடணும்.
இது பரவாயில்ல, சோறு கவலைப்படாத.
சரி.
இது காலுகிறது என்ன இது பழக்க வழக்கம்.
கூடவும் கூடாது குறையவும் கூடாது சுகர்.
அதான் ஏன் நீ அழுகுற?
அதான்
எனக்கு
சிரி விக்கி விக்கி அழுகுற அது இப்படி அது
அம்மு
என்ன?
அம்முக்கு சுகர் சுகர் கூட கொண்டதான் சரியா இருந்தது. இப்போ குறைவுன்றது நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஓ ஆனால் அம்முக்கு குத்தி பார்த்துருக்கேன்.
சந்தோஷம்.
என்ன அம்மு உங்களோட பரம்பரை
ஐயோ என்ன இல்லை.
அம்மு கண்டையை குத்தி பார்த்து நாங்கள்.
குத்தி பார்த்தேன் இல்லையா?
ஓ எனக்கு குறைவா இருந்தது.
அம்முக்கு இல்லை. ம்
அவ்வளோதான் வந்து வாங்கி.
அடுத்து அம்மு நல்ல வீக்கமாக தான் இருக்கு.
அம்முக்கு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணினாங்க.
ஆள் பயத்தில் ஒன்று பண்ணி இருந்துக்கா தனக்கும் குத்தி கித்தினாலும் வந்து போட்டு.
அதுதான்
மறுபடியும் குத்தினாலும்
அப்போ என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கை எல்லாம் போய் கொண்டிருக்கு?
நல்லா போகுது. சோறு நினைச்சு கொஞ்சம் பயந்துட்டேன். ஏன்னாப்ப இந்த வீட்டை குத்தரிச்சு திட்டல் அரிசி ஏன் சமைக்கிறத நிக்க மற்றபடி ஒன்றும் இல்லை.
எப்படி
அது உங்களை மாதிரியே பயந்துருக்க.
இல்ல சுகர் வாரதை பற்றி பிரச்சனை இல்லை, திருத்தல் அரிசி குத்தரிசி சாப்பிடணும் மட்டும் கவலை.
எனக்கு எனக்கு
அனுபவம் என்ன கொஞ்ச நாள் பேச்சோ அப்பா.
ஏ அம்முக்கு சோ சாப்பாடு சோறு பிடிக்காதாமே,
ஓ
ஆ
தான்
அம்முக்கு கொத்து ரொட்டி எல்லாம் பிடிக்கும். நான் எனக்குமே நானும் அப்படித்தான் இருந்தேன். நான் எனக்கு நல்லா அந்த ஆயுர்வேத மருந்தால வசந்த் எல்லாம் சாப்பிடுவேன், பிரச்சனையே இல்லை.
ஆயுர்வேதம் மருந்தாலையோ சாப்பிட்றதுக்கு மருந்து வாங்கி கொடுத்தீங்க.
ஓ இல்லை இல்லை, அந்த சுகர் மருந்து குடிச்சால்
இவாக்கு இல்லை, என்னால வா சாப்பிடாம இருந்தவாவா குத்தரிசியல் சாப்பிட்டு கொண்டு.
சீக்கிரம் நான் இந்த பிள்ளைகளுக்கு அங்கேயே குத்தரிசி தான் கொடுக்குறேன்.
ம்
அவ முந்தைய நடுவு பசுமதி தான் சாப்பிடுவா, எல்லாம் நிப்பாட்டி குத்தரிசி தான்.
உங்களுக்கு பரவாயில்ல. நான் அஞ்சு கிலோ குத்தரிசி வாங்கி வச்சுக்கிறாங்க, நீங்கள் சாப்பிடலாம் முடிவா?
எப்போ எப்போ அது வசந்திக்கு குத்தரிசி தான்.
ஆ
நல்ல வேணா
என்ன ரெண்டு மூணு அரிசி போட்டு சமைக்கல, ஒரு சமையல் தான் அவன் குத்தரிசி தான் சாப்பிடணும்.
கஷ்டம்.
இப்படி ஒரு அறிவு அறிவூட்டல் கொடுக்குற ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்குமே. நான் அணுவுக்கும் கொஞ்சம் அறிவு வளர்ந்த மாதிரியும் இருக்கும், சத்தூட் பாணியில் நாங்களாம் உண்ட மாதிரியும் இருக்கும்.
கண்டிப்பாக
இப்போ அணு வந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் விடிய எழும்பி செய் செய்யண்டு செஞ்சு போட்டு விடிய சாப்பாடு அதை அதை விடுங்க, அதை கடையெல்லாம் எப்பயும் எடுக்கிறது. மதியத்தில் வந்து நேரம் போட்டு வச்சு வச்சு குத்தரிசி அணி போட்டு நேரம் செல்ல கொண்டு போட்டு
கடைசி அவசரம் இன்றைக்கு இன்றைக்கும் சேர்த்துருப்பாங்க. இன்றைக்கு சேர்க்க கூடாதா?
இந்த சேர்க்க
டக்கண்டு வெள்ளை அரிசியை போட்டு விட்டுமே. நான் வெள்ளை அரிசியை போட்டு ஒரு ரச்சி கறி கொண்டு காய்ச்சி விட்டா அப்பா பெரிய ஒரு தலைவலி எல்லாம் நீங்கினாரு.
பின்ன அது காணும் வடிவ சாப்பிட்ட மாதிரியும் இருக்கு.
குத்தரிசி வடிவா சமைச்சிட்டு இறைச்சி கறியெல்லாம் நான் சாப்பிட்டா அது சாப்பிட்டா உடம்பு பரவி.
இனி எங்களுக்கு பரவாயில்ல, சமையலுக்கு ஒரு அக்கா வந்துட்டா.
என்ன சம்ப சம்பளம் இல்லா வேலைக்காரி ஒரு ஆளை பிடிச்சாச்சு.
இனி ஒரு இந்த ஒரு மாசம் குத்தரிசி தான்.
அப்போ இனி எங்களுக்கு மூணு நேரமும் நல்ல சமையல்.
ஒரு மாசம் குத்தரிசி தானே.
ரைட், என்ன அரிசியாக இருந்தாலும் பட்டு தான்.
ரஜி காஜினா
வேலைக்கு போயிலையா பண்டிகை?
வீட்டான வேலை,
வீட்டான வேலை.
வீட்டான் வேலை,
மற்றபடி வேலை இல்லை.
அட பாவி,
மற்றபடி வேலை.
அம்முண்ட கண் பார்வையில நிற்பார்.
இப்படி சொல்லி சொல்லியே வேலை இல்லாம தான் என்ன.
அப்ப
சரி, ஓகே, சந்தோஷம். ஹீரோக்களே பார்த்துருப்பியல். ஸோ என்னத்துக்காக வந்தவேல் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத செக்கப் பண்ண வந்தவேல் சரி என்று சொல்லி பண்ணி விட்டது. ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழையிலேருந்து அந்த அக்கா வந்துட்டாங்க. ஸோ யாழ்ப்பாணத்துலேருந்து அந்த அண்ணா என்ன முறையில். ஸோ பழையிலேருந்து வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சாரி ப்ளவுஸும் ஒரு கவுனும் ஒரு டொப்பும் தைக்க சொல்லி தந்துட்டு போகிறாங்க. தைச்சிட்டு பழையிலேருந்து வர்ற தம்பிகிட்ட கொடுத்து விட்டாலும் சரியா, இல்லாட்டி பஸ்ஸில் கொடுத்து விட்டாலும் சரியா தான் எடுக்கிற மாதிரி சொல்லியிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து அங்கேருந்து வந்து போகிறதே சரியான செலவாக இருக்கும். அப்படி இருந்தும் கொண்டாந்து தந்துட்டு போகிறாங்க. உண்மைக்குமே வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. அதே மாதிரிக்கு வந்தவங்க உண்மைக்குமே வந்து வெறுங்கையோட வேலையில். ஸோ உண்மைக்குமே வந்து நாங்கள் அதுகளை எதிர்பார்த்ததே இல்லை. மற்றது வந்து நான் எதிர்பார்க்கவும் இல்லை அப்படி எல்லாம் வருவாங்கன்ட்டு சொல்லி. வரைகளை தம்பிக்காம் ஏஞ்சம்மாக்காம் அணுவுக்காம்னு சொல்லி வேண்டி கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாருங்க, இந்த மாம்பழம் வேண்டி கொண்டு வந்திருக்காங்க, மாம்பழம். அதே மாதிரிக்கு ஊர் முட்டை கொண்டு வேண்டி கொண்டு வந்திருக்காங்க, ஊர் முட்டை. அதே மாதிரிக்கு இந்த சிப்ஸுகள், கண்டோஸுகள், பிஸ்கெட்டுகள், கேக்குகள்னு சொல்லி அதுவும் ஒரு கொஞ்சம் வேண்டி கொண்டு வந்திருக்காங்க. உண்மைக்குமே வந்து நாங்கள் தைக்கிறதுக்கு வந்தால் பரவாயில்லையா, நாங்கள் உங்களுடைய சப்ஸ்கிரைபர் இல்லவா, இப்போ உங்களை பார்க்க வரைக்கும் என்ன நான் வெறுங்கையோட வாரதுண்டு சொல்லியிருக்கேன். எனக்கு ஒரு மனசுக்கு சரியான ஒரு இதாக போயிட்டுது. கட்டாயம் வந்து இதை வந்து நான் எப்படியாவது தச்சு பஸ்ஸில் கொடுத்து விடணும், இல்லாட்டி வந்து அந்த படியன்ட்டு தான் கொடுத்து விடணும். அவங்கள கட்டாயம் திரும்பி வர்ற மாதிரிக்கு செய்யக்கூடாது. இதே வந்து பெரிய ஒரு இறைச்சலாக இருக்கும். அப்போ சில பேர் கூட நினைப்பாங்க, என்ன தம்பி வந்து தையலை விட்டுட்டு அங்கே இங்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன்ற மாதிரிக்கு. உண்மைக்கும் வந்து அது எனக்கு சிரமம் தான். ஸோ அவங்க வந்து என்னில் இருக்கிற அக்கறையில் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நாங்களும் வந்து மனச்சாட்சியோடு நடந்து கொள்ளணுன்றதுக்காக தான். ஸோ நான் வந்து திரும்ப அந்த தேடி போயெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறது. ஸோ நாங்கள் வந்து வேலையை ஒரு டைமுக்கு ஒதுக்கி போட்டு நான் தேடி கொண்டே கொடுக்குறதுக்கான காரணம் இதுதான். ஸோ மனசாட்சி எனக்கு இருக்கின்ற ஒரு ரீதியிலான அப்படியான செயல்களை நான் செய்கிறேன். ஓகே, அப்போ நாளைய தினம் வந்து பார்த்தோன்னு சொன்னால் கடும் வேலை. எப்படி நாளைக்கு இரவு நைட் வேலை தான் போட வேண்டிய கட்டமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அப்படியான வேலை திட்டங்கள் வந்து குவிஞ்சிட்டு ஸோ சாரி ப்ளவுஸ் ஆர்டர் வந்து அவ்வளோ இதில் இருக்குது. அப்போ நாளைக்கு எப்படியும் வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து நைட் வேலை தான் போடுவோம். ஸோ நீங்களும் ஏதேனும் உடுப்புகள் தைக்கணும், இங்கே கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கட்டாயம் அதுக்கான நேரத்தை ஒதுக்கி நாங்கள் வந்து கொண்டே கொடுப்போம், தைப்போம்ன்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே வந்து கொண்டே கொடுக்குற மாதிரி கொடுப்பு தந்தால் அவசரப்படக்கூடாது. ஸோ அவசரப்படாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் கொடுப்போம். ஏன்னு சொன்னால் எனக்கும் வந்து வேலை கூட, அந்த வேலை கூடுற டைமில் வேலையை கொஞ்சம் ஒதுக்கி போட்டு தான் நானும் போய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் ஏற்படும். ஸோ அதற்காக தான் முன்கூட்டியே இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அப்போ நானும் வந்து இனி கடையை பூட்டிட்டு தான் வீட்டை போகிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். போயிட்டு அந்த அண்ணா ஹோல்ட் பண்ண அப்புறம் வருவோம். ஸோ தச்சு தவிர நான் இதுக்கு நிற்கிறத யாரும் தப்பாக புரிந்து கொள்ளலாம். ஸோ வேலை நடந்து கொண்டு இருக்குன்னு கூட புரிந்து கொள்ளலாம். ஆனால் வேலை எதுவுமே செய்யலை. அப்போ நாங்கள் வந்து அப்படியே நட கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக இப்போ வந்து நான் பூட்டிட்டு போப்போம். பூட்டிட்டு போயிட்டு அந்த அண்ணா வந்தோடனே அவங்களோட ஆர்டரையும் எடுப்போம். ஓகே, அப்போ நான் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.